தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எங்கள் மகாகவி சொன்னார். இது மகாகவி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. நான் 39 வயதிலே அவர் இறந்துட்டாரு. வறுமையை கூட அவன் தாங்கிடுவான், அவனால் தாங்க முடியாது. என்னன்னா அவன் கவிதைகளுக்கான அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு பாருங்க, அவனுடைய மறைவுக்கு பிறகுதான் அது வந்ததே தவிர வாழுங்காலத்தில் மகாகவிக்கு கிடைத்த மரியாதைகள் மிக குறைவு. அன்றைக்கு இருந்த தமிழ் புலவர்கள் பல பேர் பாரதியை கவிஞன் என்று ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இதுதான் நிதர்சனம். அன்றைக்கு இருந்த புலவர்கள், ஏன்னா இவனுடைய கவிதையில காவடி சிந்து நடையில எழுதுறான், மக்களுக்கு பாமரர்களுக்கு புரிய வேண்டும் என்றதுக்காக எளிதாக எழுதுகிறான். இதெல்லாம் கவிதையே கிடையாது என்றுதான் அன்றைக்கு பாரதியை பற்றி விமர்சனம் இருந்தது. இதை வாங்கி கொண்டு வீட்டிலே வறுமை, ரெக்கக்னிஷன் இல்லை, அவன் நினைத்தபடி தேச விடுதலைக்காக குரல் கொடுக்க முடியவில்லை. இந்த சூழலில் தான் மகாகவி பாரதி இதை சொன்னான். ஆனால் நண்பர்களே, இந்த கவிதை ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நேரத்தில் உங்க கைக்கு வந்து நிற்கும். நீங்கள் இதை அந்த அந்த சோதனை வருகிற போது உங்களை பார்த்து உங்களை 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 அவமானப்படுத்தினவர்களை, உங்களை கேவலப்படுத்தினவர்களை, இவனெல்லாம் மேலே வரவே மாட்டான், உருப்படவே மாட்டான். அநேகமாக நிறைய ஸ்கூல்ஸில் வந்து சொல்லுவாங்க அதை பிள்ளைகள்கிட்ட, நீ ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ மாடு மேய்க்கத்தான். அந்த காலத்தில், இந்த காலத்தில் சொல்ல முடியாது ஆசிரியர், அந்த காலத்தில் சொல்லுவாங்க நீ ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ இதை செய்யத்தான் லாய்க்கு. இதிலிருந்து மீண்டு வந்தார்கள் என்று சொன்னால் மனசுல அந்த வைராகியம் வேணுங்க. நீ என்னையா என்ன சொல்லுது, நான் எந்திரிச்சு நின்று காட்டுறேன் பாருன்னு அந்த வைராகியம் இருக்கிறது. அதைத்தான் ஒற்றை வரி கவிதையாக பாரதி சொன்னான், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னான். இது ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நான் விழமாட்டேன், எழுந்து நிற்பேன். எழுந்து நிற்பேன்னு சொல்லிட்டு இருக்கிற போதே ஒருத்தன் காலை வாரிடும், திரும்ப ஒரு தடவை விழணும். எத்தனை முறை விழுந்தாலும் தோல்வியாளன் யார் தெரியுமா? திரும்ப எழுவதற்கு முயற்சி செய்யாதவன் தான் தோற்றவனே தவிர கீழே விழுந்தவன் தோற்றவன் அல்ல. எத்தனை முறை கீழே தள்ளப்பட்டாலும் திரும்ப திரும்ப, உங்க வீட்டுல செலந்தி வந்து அந்த இது கட்டுறதை நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே அடிச்சு விடுவீங்க, கீழே விழுந்துரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பாருங்களேன், திரும்பவும் கட்டும். ஏ இப்பதானே அடிச்சேன், திரும்ப அடிங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்தா திரும்ப கட்டியிருக்கும். யார் அந்த சிலந்தி பூச்சிக்கு சொன்னது நீ தளராத முயற்சியினால் உன்னால் வெற்றி பெற முடியும் என்று யார் அந்த சிலந்திக்கு சொல்லிக் கொடுத்தது? வீட்டுல சின்ன பிள்ளை நீஞ்சறதை பார்க்க எழுந்து நிற்க முயற்சி செய்ய பார்த்துருக்கீங்களா? கீழே விழுந்துரும். உடனே ஓடி போய் அப்பா அம்மா அதை தூக்குவாங்க. தூக்கி நீ உட்காருப்பா, இப்ப எதுக்குப்பா நிக்கிற, இப்ப தானே 7 மாசம் ஆகுதுன்னு அந்த பக்கம் போறதுக்கு திரும்ப உடனே எழுந்து திரும்ப விழும். எத்தனை முறை விழுந்தாலும் எத்தனை முறை அழுதாலும் அதற்குள்ளே இருக்கிற அந்த துடிப்பு இருக்கிறத எழுந்து நிக்கிற மட்டும் அந்த பிள்ளை ஓயாது. நாம அப்படித்தானே வாழ்க்கையை ஆரம்பிச்சோம். என்ன ஆச்சு நடுவுல நமக்கு?
பிள்ளைகளா இருந்த போது இருக்கிற வைராக்கியம் வயது ஏற ஏற வளர வேண்டுமே, நமக்கு ஏன் குறைகிறது? இந்த வைராக்கியம் குறைகின்ற காரணத்தினால் தான் இத்தனை தற்கொலைகள் நடக்கின்றன நண்பர்கள். 10ஆம் கிளாஸ்ல 48,000 குழந்தைகள் தமிழ் பரீட்சையிலே தோல்வியுற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். என்ன காரணம்? 2 வருஷம் ஸ்கூலுக்கே போல, ஸ்கூலுன்னா என்னன்னே மறந்துட்டான். இப்ப திடீர்னு போய் படிச்சு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவது என்பது அவ்வளவு கடினமாக இருக்கிறது. எத்தனை தோல்விகள். இந்த IAS பரீட்சையில எழுதுவதற்காக சார் அதை பற்றி இன்னும் கூட மிகச் சிறப்பாக பேச முடியும். முதல் முறை அட்டம்ப்ட்லேயே நான் அவ்வளவு பெரிய ரேங்க் வாங்கினேன்றவங்க மிகச்சில பேர் தான் இருக்க முடியும். திரும்ப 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 எழுதுவதனால்தான், அந்த பயிற்சியினாலும் அந்த முயற்சியினாலும் தான் அந்த வெற்றி சாத்தியமாகின்றது. இந்த வெற்றியை நோக்கி நான் போறேங்க, வைராகியெல்லாம் இருக்குங்க, ஆனா நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்றாங்க. இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. உனக்கு எதுக்குப்பா இது, 2 தடவை ஃபெயில் ஆயிட்டல்ல, நமக்கு எதுக்கு, ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, அதை எடுத்துக்கு நீ போகலாம் தானே. பிஸ்னஸ்ல ஒரு தடவை தோல்வி வந்துருச்சா, தோல்வி வந்துருச்சுன்னா எதுக்குப்பா அதையே செஞ்சிட்டு இருக்க, சேஃபா வேற எதையா செய்ப்பா நீ. பெண்களுக்கு குறிப்பாக இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவையா உனக்கு? ஒரு நாள் அந்த பொண்ணு லேட்டாக வந்திருக்கும், யாரோ பின்னாடி வந்திருப்பாங்க, பயந்துக்கிட்டு வந்திருக்கோம். நாளையிலேருந்து நீ போகவே வேண்டாம். இல்லைம்மா நான் சமாளிச்சுப்பேம்மா. என்ன சமாளிப்ப நீ? என்ன சமாளிப்ப? இன்னைக்கு ஒருத்த பின்னாடி வந்திருக்கா, நாளைக்கு 2 பேர் வந்தால் நீ என்ன செய்வ? இப்படி சிறகுகள் முறிக்கப்படுகிற போது பறக்க விரும்புகிற பறவைகள், எத்தனை பறவைகள் பறக்க முடியாமல் தரையிலேயே தத்தி தத்தி நடந்து கொண்டிருக்கின்றன. வானம் இருக்கிறது, சிறகுகள் இருக்கிறது, பறக்க முடியாமல் கூண்டிலே அடைக்கப்பட்ட கிளிகளாக நம்மில் எத்தனை பேர் சிக்குண்டு கிடக்கிறோம். முக்கியமான காரணம் என்ன? சுத்தி இருக்கிறவன் ஏதாவது ஒன்று சொல்லி என்னை டிஸ்கரேஜ் பண்ணான். ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு, காதுலயே போட்டுக்கூடாது, காதுலயே போட்டுக்கூடாது. ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்து, கழுதை சொல்லிச்சு புல் வந்து நீல கலர்ல இருக்குன்னு கழுதை சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு, ஏ உனக்கு என்ன லூஸ், புல்லு வந்து பச்சை கலர்ல தானே இருக்கும். ரெண்டும் ஒரு மணி நேரம் சண்டை போட்டு. இந்த நம்ம தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, மற்றவங்க சொல்றதை காதுலயே வாங்காமலே பேசுறதுக்குன்னு சில பேர் நேர்ந்து விட்டுருப்பாங்க. ரொம்ப ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது. ஒரு மணி நேரம் சண்டைக்கு பிறகு அந்த கழுதை சொல்லிச்சு, நம்ம தலைவரான சிங்கத்திடம் போய் நாம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டும் போச்சு. சிங்கம் அங்கே உட்காந்துருக்கு. இங்கேருந்து போகும்போதே கழுதை கத்துது, அரசரே இந்த புலி சொல்லுகிறது புல்லு வந்து பச்சை கலர்ல இருக்குன்னு சொல்லுது, நீங்க சொல்லுங்க புல்லு ப்ளூ கலர்ல தானே இருக்கு. சிங்கம் அங்கேருந்து சொல்லிச்சு, ஆமா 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 புல்லு ப்ளூ கலர்ல தான் இருக்கு. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு சொல்லிச்சு, தலைவரே இந்த புலிக்கு தண்டனை கொடுங்க, இவன் தான் சொல்லிட்டு இருக்கான் புல்லு பச்சை கலர்ல. சிங்கம் சொல்லிச்சு, ஒரு மாசம் புலி வாயே திறக்க கூடாது, அதுதான் தண்டனை.
கழுதை சிரிச்சுக்கிட்டே போயிருச்சு. புலி வந்து சிங்கத்திட்ட போய், தலைவரே ஒரே ஒரு விண்ணப்பம், அதை மட்டும் பேசிக்கிறேன், சொல்லு. புல் என்ன கலரில் இருக்கு? பச்சை கலரில் தான் இருக்கு. அதைத்தானே நானும் சொன்னேன். எதுக்காக எனக்கு ஒரு மாதம் தண்டனை கொடுத்தீங்க நீங்கள்? தண்டனை கொடுத்தது நீ புல் பச்சை கலர்னு சொன்னதுக்காக இல்லை, கண்ட கழுதையோடு ஒரு மணி நேரம் நீ ஆர்கியூ பண்ணியிருக்கியே, உன்னோட நிலைமைக்கு இது தேவையா? உன்னோட நேரம் தான் 1 hour waste ஆச்சுன்னா அதுவும் போதாதுன்னு என் டயத்தை வேற வேஸ்ட் பண்ணுறதுக்கு கழுதையோட கிளம்பி வந்தல்ல, தண்டனை அதுக்காக. நண்பர்களே, எனக்கு ரொம்ப பிடித்த கதை இது. சில சமயத்தில் வீட்டிலே அல்லது நண்பர்களோடு அல்லது அலுவலகத்தில் சில அப்படியே ரொம்ப ஹீட்டடாக டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கும். நான் சொல்றதா சரி, நான் சொல்றதா சரி, நீ யார் அதை சொல்றது? இந்த டிஸ்கஷன்ல நம்ம பிபி தான் ஏறுமே தவிர கடைசியில் அவர்களை நம்மால் மாற்றவே முடியாது. ஏன் மாற்ற முடியாது என்றால் அதற்கு ஒரு ஜென் கதை இருக்கிறது. ஒரு மன்னன் ஒரு ஞானியிடம் போய் கேட்டான், ஞானியே எனக்கு ஞானத்தை கொடுன்னா. அவர் குரு அப்படி பார்த்தார், சரி முதல்ல டீ சாப்பிட்டுட்டு அப்புறமா ஞானம் கொடுக்குறேன்னார். டீ கப்பு கொடுத்தாரு, அதில் டீயை ஊற்றினார். ஃபுல் கப்பு நிறைஞ்சிருச்சு, அவர் ஊற்றிக்கிட்டே இருக்கார். டீ எல்லாம் வெளியில் வழிஞ்சு ஓடுது அப்படியே. அந்த மன்னன் சொன்னா, ஞானி ஃபுல்லாக கப்பு ஃபுல்லாகிடுச்சு, நீங்கள் டீ விட்டுக்கிட்டே இருக்கீங்களே, வெளியிலலாம் போகுதே. இந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இந்த கோப்பை போல நீ உன்னுடைய அபிப்பிராயங்களால் நிரம்பி இருக்கிறார். நான் வெளியிலேருந்து என்ன சொன்னாலும் உள்ளே இறங்காது. இந்த கோப்பையை கவிழ்த்து விட்டு எம்டி கப்பா வாப்பா, அப்பதான் நான் சொல்றது உனக்கு உள்ள போகுன்னார். நம்மை சுற்றி இருக்கிற பல பேர் ஃபில்டு டீ கப் மாதிரி, முழுமையாக நிரப்பப்பட்ட டீ கோப்பைகள் போல நாம் சொல்லுகிற கருத்துக்கள் அவர்களுக்கு உள்ளே போய் அவர்களை மாற்றும் என்று நினைக்காதீர்கள். அவரவர்களுடைய ஞானம் அவரவர்களுடைய மனத்திலிருந்து தான் எழுந்து வர வேண்டும். நீங்கள் பேசுவதனால யாரும் திருந்த போவதில்லை. இப்படி நீங்க சொல்லலாமா? நீங்க ஒரு பேச்சாளராக இருந்து இப்படி சொல்லலாமா? நான் சொல்லுவது அன்றாடம் பேசுவது. ஒவ்வொரு வீட்லையும் உறவுகளுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சலிச்சு போய் பேச்சே இல்லாமல் அந்த உறவு கிடைக்கிறது. பல வீடுகள் பேச்சே கிடையாது. என்ன காரணம்? அந்த அம்மா சொல்றது அவருக்கு பிடிக்கல, அவர் சொல்றது அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. நான் என்ன சொல்றேன், பேச்சு சில நேரங்களில் தோற்று போகிற போது பேச்சை விட மௌனம் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. இந்த உலகத்தின் எல்லா மொழிகளிலும் சக்தி வாய்ந்த மொழி எது என்றால் மௌனம்தான் சக்தி வாய்ந்த மொழி. சில நேரங்களில் உங்களுடைய சொற்கள் புரிய வைக்காததை உங்களுடைய மௌனத்தால் புரிய வைக்க முடியும். ரெண்டாவது விஷயம், எல்லாத்தையும் சண்டைக்கு போய் எதுவும் நடக்க போகுது. த லயன் அண்ட் the ரிவர்னு ஒரு கதை. ஒரு நதி வந்து பயங்கரமாக சீறி ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு சிங்கம் அந்த வழியே வந்தது. சிங்கம் அந்த நதியை கடந்து அந்த பக்கம் போகணும். அதில் போக முடியல, ஏன்னா வெள்ளம் அதிகமாக வருது. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. கர்ஜனையோடு நதியை போட்டு போட்டு அடிக்குது. போட்டு போட்டு அடித்தா நதி என்ன செய்யும், அது பாட்டு போய்கிட்டே இருக்கு. சிங்கம் சோர்ந்து போய் படுத்துருச்சு. அப்போ திடீர்னு அந்த நதி சொல்லிச்சு, don't fight an enemy who's not there. இங்கே இல்லாத விரோதியோடு சண்டை போடாதே என்று நதி சொல்லியது. சிங்கம் சொல்லிச்சு, என்ன விரோதி யாரு? நான் உன்னுடைய எனிமி இல்லை, நான் உன்னுடைய விரோதி இல்லை. Just like you are a lion, I am a river. உன் வேலையை நீ பார்க்குற, என் வேலையை நான் பார்க்குறேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு சண்டை? சிங்கம் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் தூரம் கழிச்சு பார்த்தா நதி தானே சுழித்து ஓடியது. அந்த வழியில தானே போயிட்டு வெளியில போயிடுச்சு சிங்கம். இப்போ இந்த நதியை அடித்ததனால் சிங்கத்துக்கு என்ன கிடைத்தது? அதனால் ஒரு ஞானோதயம் நமக்கு வேண்டும். சில சமயம் வாழ்க்கையில் எல்லாரோடும் சண்டை போட்டு எதுவும் நடக்காது. நீங்கள் யூடியூப் எடுத்து பாருங்க, நீங்கள் ஒன்று பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பார்க்குறீங்களோ அதே தான் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து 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 மென்டலாக எத்தனை பேர் திரிகிறான்று. என்ன செய்கிறது என்றால், இந்த கருத்துக்கு மாற்றான ஒரு கருத்தை யூடியூப் உங்களுக்கு காட்டவே காட்டாது. நீங்க எதை பார்க்குறீங்களோ, நீங்க ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சிக்கு ஆதரவான விஷயங்களே தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் சஜஷனா. அதை பார்த்து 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 நீங்க என்ன நினைப்பீங்க, இந்த உலகத்தில் இதற்கு மாற்றான கருத்து இல்லவே இல்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உண்மையில் எல்லா கருத்துக்களுக்கும் இந்த மண்ணிலே இடம் உண்டு. எனக்கு எதிர்த்தரப்பிலே இருப்பவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்கிற போதுதான் என் கருத்தின் மீதான என்னுடைய பிடிமானம் அதிகமாகுமே தவிர குறையாது. அப்ப மற்றவர்களுடைய குரல்களுக்கு இடமே இல்லாமல் செய்வது புத்திசாலிகளினுடைய வேலை அல்ல. எல்லா கருத்துக்களையும் கேளுங்கள், உங்கள் கருத்தில் உறுதியாக இருங்கள். இதை இந்த மண்ணில் சொல்லுவதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஏனென்றால் மத நல்லிணக்கம் என்றால் அதை இந்த மண்ணிலே வந்து நாம் பயில வேண்டும். எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் இடம் உண்டு, எல்லா கருத்துக்களுக்கும் இங்கே இடம் உண்டு.